அனைவருக்கும் J. Lalitha இப்போது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய வீடியோ எடுக்கிறேன். இந்த வீடியோ எது பற்றி என்றால், யார் பற்றி என்றால், எம்ஜி ராமச்சந்திரன், முன்னாள் தமிழ்நாட்டு நடிகராகவும் அரசியல்வாதியாகவும் அந்த காலத்தில் பதவி வகித்தவர் இவர் எம்ஜிஆர். ஸோ இப்போ அவர் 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 பிறந்த நாள் சென்ற மாதம் ஜனவரி பதினேழாம் தேதி. ஸோ அந்த பதினா பதினேழாம் தேதி ஜனவரி மாதம் நான் வந்து போன மாதம் சென்ற மாதம் நான் எடுக்க முடியல வீடியோ. ஸோ இந்த ஃபோன் ப்ராப்ளம். ஸோ அதனால் சென்ற மாதம் பதினேழாம் தேதி அவர் பிறந்த நாள், நூற்றி எட்டாவது வயது பிறந்த நாள். அன்று எடுக்க முடியாத வீடியோவை இன்றைக்கு இப்போது நான் எடுக்கிறேன். இன்று வந்து என்னோடய எழுபத்தோராவது வயது பிறந்த நாள். இன்று வந்து எனக்கு எழுபத்தோரு வயது தேதி. இன்றைக்கி பிறந்த தேதி வந்து பதிமூணாம் தேதி. இன்று பதிமூணாம் தேதி ரெண்டாவது மாதம் நான் பிறந்தேன். எழுபத்தோராவது வயது பிறந்த நாள் இன்று. ஸோ இன்றைக்கி வந்து என்னை பற்றிலாம் ஒன்றும் நடக்கலை. எம்ஜிஆருக்கு எம்ஜிஆரை பற்றிய கவிதை தொகுப்பு சிறப்பு வீடியோ அவர் அவரை பற்றி நான் இப்போது எடுக்கிறேன். அவர் பிறந்த நாள் முன்னிட்டு என் பிறந்த நாளுக்கு அவர் பிறந்த நாள் கவிதை தொகுப்பை இன்றைக்கி நான் வந்து இப்போது இந்த வீடியோ வழியாக உங்களுக்கு நான் வியூவர்ஸ் உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன். ஓகே, இந்த வீடியோ எடுக்கிறதுல எனக்கும் சந்தோஷம்தான். அவரோட பிறந்த நாள் அன்று எடுக்க முடியாத வீடியோவை இன்று, இன்றைக்கி எழுபத்தோரு வயசு, இன்று நான் அந்த வீடியோவை எடுக்கிறேன். அவர் பிறந்தது பதினேழு பதினேழாம் தேதி. இன்றைக்கி வந்து எனக்கு எழுபத்தோராவது வயசு. ஸோ பை ஏழு ஒன்று ஒன்று ஏழு வருது. ஸோ இந்த ரெண்டையும் கூட்டுனா எட்டு எட்டு நம்பர் வரும். ஓகே, சந்தோஷமாக தான் இருக்குது இன்றைக்கி எனக்கு. ஏன்னா அவர் பிறந்த நாளை முன்னிட்டு நூற்றி எட்டாவது வயது பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு நான் வந்து வீடியோ எடுக்கிறேன்ல, அதாவது கவிதை தொகுப்பு வீடியோ எடுக்கிறேன். அதனால் சந்தோஷமாக இருக்குது. அவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர்னா யாருக்கு தான் பிடிக்காது? சின்ன பிள்ளைங்களுக்கு கூட பிடிக்கும். நல்ல மனுஷன், ஒரு நடிகர், ஒரு மாபெரும் நடிகர் அவர். அவர் மாதிரி திரையுலகில் யாருமே பேர் போட முடியாது, அவ்வளோ செல்வாக்கு பெற்றவர். ஓகே, நான் இப்போ வந்து எம்ஜிஆர் கவிதை வாசிக்கிறேன். புக்கு வழியாக தான் நான் வச்சு வாசிக்கிறேன். புக்கு வழியாக தான் நல்லா இப்போ இந்த கவிதையை வாசிக்க போகிறோம். ஓகே. எம்ஜிஆர் மன்னன் என்றும் வாரி வழங்கும் வள்ளல் என்றும் பொன்மனச் செம்மல் என்றும் ஆயிரத்தில் ஒருவன் என்றும் வெற்றி திருமகன் என்றும் மக்களால் போற்றப்பட்டவனே, பேசப்பட்டவனே, வரலாறு நாயகனே, உன்னை நினைக்கும் போதெல்லாம் கண்களில் கண்ணீர் துளிகள் வந்து கன்னங்களின் வழியாக வழிந்தோடுகிறது. நான் நான் உங் நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. புதிய பூமி படத்தில் உனக்காக எழுதப்பட்ட பாடல் இந்த பாடல். இது உனக்கே சொந்தமானது. உன் தத்துவ பாடல்கள் யாவும் மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் பாடப்பட்டிருந்த சிந்தனைக்குரிய பாடலாகும். உண்மைதானே? உலகில் வாழும் லட்சக்கணக்கான பெண்களின் மனதையும் கவர்ந்தவன் நீ. ஆண்களின் மனதையும் கவர்ந்தவன் நீ. நீ ஒரு சிறந்த பேரழகன், பேரழகன், அழகன் அழகன் பேரழகன் பாட்டு இருக்கா தொழிலாளி படத்துல. நீ ஒரு சிறந்த பேரழகன், கட்டழகன் என்றும் கண்ணழகன் என்றும் சிந்திக்க இனியவன் என்றும் மக்களால் வர்ணிக்கப்பட்டவனே. கட்டழகன் என்றும் கண்ணழகன் என்றும் சிந்திக்க இனியவன் என்றும் மக்களால் வர்ணிக்கப்பட்டவனே. இன்றுடன் நீ பிறந்து நூற்றி எட்டு வருடங்கள் ஆகின்றது. உன் இறப்பு மக்களின் பேரிழப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். படங்களில் நடித்து நல்ல பெயரையும் பெரும் புகழையும் சம்பாதித்து கொண்டாய். இது போதும் உனக்கு. காலமுள்ளவரை உன் நினைவுகள் உன் ரசிகர்களின் மனதில் நீங்காமல் என்றென்றும் நிலைத்திருக்கும், நீங்காமல் இருக்கும். இவ்வளவுதான் இவ்வளவுதான் எம்ஜிஆரின் சிறப்பு கவிதை. நூற்றி எட்டாவது வயது எம்ஜிஆரின் பிறந்த நாளை முன்னிட்டு நான் J. Lalitha எடுக்கும் சிறப்பு கவிதை இந்த கவிதை தான். ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இதோட நான் முடிச்சுக்கிறேன்.